அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம். அமாவாசை இன்றைய தினம் இருக்குது, அதாவது செவ்வாய்க்கிழமையான இன்றைய தினமும் இருக்குது. இன்றைய தினம் 24ஆம் தேதி ஜூன் மாதம். நாளைய தினம் 25ஆம் தேதியும் அமாவாசை இருக்குது. இந்த 2 நாள் எப்போ இதை செய்யறது அப்படின்னு கேட்டால், ஆப்டான நாள் அப்படின்னு பார்த்தா நாளைய தினம் தான். அதனால் நாளைய தினம் தான் செய்யணும். எந்த நேரத்தில் செய்யணும், எப்படி செய்யணும் போன்ற அனைத்து விவரங்களையும் நம்முடைய சேனலில் முழு நீள பதிவாக வந்து கொடுத்துருக்கிறேன். மற்றபடி நம்ம சேனலை பார்த்து காப்பி அடித்து நிறைய சேனல்காரங்க சொல்கிறாங்க, அவங்களுக்கும் நிறைய வியூஸ் போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ போகிறது கிடையாது. அவங்க வந்து ஜிப்லாக் கவரில் வைங்க, சுக்கு வைங்க, மிளகு வைங்க, திப்பிலி வைங்க, பிரியாணி இலை வைங்க, சால்ட்டு வைங்க, சிகப்பு உப்பு வைங்க, கருப்பு உப்பு வைங்க, இதெல்லாம் வந்து அவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் வச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த பலனுமே தராது. இதனுடைய மதர் என்ன அப்படின்னு கேட்டால் இது ரெண்டு மட்டும்தான். ஆனால் அவங்கெல்லாம் அதை ட்விஸ்ட் பண்ணி சொல்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க. நீங்கள் வந்து யூடியூப்பில் வீடியோக்களை பார்க்கும்போது எது செய்யலாம், எது செய்யக்கூடாது, யார் பொய் சொல்கிறாங்க அப்படின்றத நீங்கள் கவனித்து செய்யுங்க. வீணாக எல்லாத்தையும் செஞ்சு நீங்கள் வந்து உங்களுடைய நேரத்தையும் வந்து வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் செஞ்சு பலன் தராத நீங்கள் வந்து உங்களுடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வந்து இழக்காதீங்க. சொல்லுகின்ற பரிகாரம் இப்போ ஒவ்வொரு சேனலுக்கும் வந்து ஒவ்வொரு வீடியோக்கள் நல்லா போகும். அதெல்லாத்தையும் செலக்ட் பண்ணி எடுத்து அவங்க சேனலில் போட்டு நிறைய வியூஸை வர வைப்பாங்க. அதன் மூலமாக பணம் வரும். அந்த பணத்தால் அவங்க வந்து பெரிய ஆளாகணும், கோடிகள் சம்பாதிக்கணும்னு பார்க்குறாங்க. எவ்வளவு சம்பாதிச்சாலும் இதை மாதிரி ஏமாற்றி பரிகாரங்கள் சொல்லி பிழைக்கக்கூடிய பிழைப்பு அது வந்து ஒரு நல்ல பிழைப்பே கிடையாது. இதுக்கு மேலே சொல்வதற்கு வார்த்தையே வரல. அதனால் இதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே முழு நீள பதிவில் கொடுத்துருக்குறேன். அதில் பாருங்கள் சகோதரிகளே. நன்றி.